டாக்ஸ் வளர்க்குற எல்லாருமே சில விஷயங்களை கடந்து தான் வந்திருப்பாங்க. இந்த கேள்விகளை கடக்காமல் யாருமே இருக்க மாட்டாங்க. என்ன நாயை போட்டு இப்படி வளர்க்குறீங்க, என்ன நாய்க்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, ஏன் அதை போட்டு மனுஷன் மாதிரி குழந்த மாதிரி பார்த்துட்ருக்கீங்கன்னெலாம் கேட்பாங்க. அதுக்கான பதிலெல்லாம் இந்த வீடியோவில் நான் வச்சுருக்கிறேங்க. எனக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்றே நான் வந்து பாதாம் ஊற போட்டுட்டேன். சரி மார்னிங் டைம் இருந்ததுனால வந்து கொஞ்சம் நேரமாக எழுந்திரிச்சிட்டேன்னா அதனால் பாதாமெல்லாம் உரித்து வச்சுட்டேன். இந்த பாதாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுங்க, ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே வரும். அதை வந்து ஊ ஊற வைக்கணும். அதுவும் பதினெட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். அந்த பதினெட்டு மணி நேரத்தில் மூணு தடவை தண்ணியை மாற்றிருக்கணும். நான் பேலியோ டயட் இருந்தப்போ டாக்டர் சொன்னது. இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம், ஃபில்லிங்காக தான் இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு இதை போய் பிரேக்ஃபாஸ்ட்டாக நினச்சேன். உண்மையிலே பாதாம் இல்லை வால்நட்டை வந்து இப்படி ஊற வச்சு எடுத்துக்க சொல்லுவாங்க. அது நல்லா ஃபில்லிங்காக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் தோல் நீக்கி வச்சுட்டு எங்கள் அம்மாவுக்கு வந்து பிளாக் காஃபி ப்ரிப்பேர் பண்ணேன்னா எனக்கும் வந்து இந்த த்ரோட் ஒரு மாதிரி இருக்குங்க. காலையில் எந்திரிக்கும் போது ரொம்ப சளி கட்டின மாதிரி இருக்குது. அதுக்கு கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு குட்டி டம்ளரில் ஹாஃப் டம்ளர் பிளாக் காஃபி, அப்புறம் எங்கள் அம்மா கொஞ்சம் பிளாக் காஃபி ஊற்றிட்டு காஃபி குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஆசிரை எப்போவுமே நீங்கள் அமைதியானவனாக பார்த்துருப்பீங்கள்ல, அவன் எவ்வளோ குறும்பு பண்ணுறான் பாருங்களேன். அவன் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி இருப்பான். சில நேரம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி தான் சோஃபா மெத்தை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஏறி இந்த மாதிரி ஆடிட்டு இருப்பான். எங்கள் வீட்டில் வேறு ரூமுக்கு ரூமுக்கு ஒரு மெத்தை கிடக்குமா, ரொம்ப வசதியாக போயிடும். அதே மாதிரி புதுசாக பெட்ஷீட் விரித்தாலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் நான் என்கரேஜ் பண்ணவே மாட்டேன். எப்போவும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பேன். ஏன் நான் இருந்தால் கொஞ்சம் பயந்து பண்ண மாட்டான். அதனால தான் பார்த்திங்கன்னா அவன் சுற்றும் போதே என்னை பார்த்துக்கிட்டே பெட்டில் வந்து விளையாடுவான். ஏன்னா நான் வந்து இப்போ கொஞ்சம் சாணியா சிக்காக இருக்கா அப்படிங்கிறதுனால சாருக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறாரு. பயங்கர அல்சட்டியமாக இருக்குது. இவனுக்குமே கொஞ்சம் காலில் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் அலர்ஜி மாதிரி இருக்குதுங்க. அதுக்கான டேப்லெட்டு மருந்து கொடுக்கறதுக்கு சார் கோஆப்ரேட் பண்ணுறதே இல்லை. சாரையும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா சின்ன விஷயமா இருக்கும் போதே கொஞ்சம் நல்லா டேக் கேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு பெருசாக சிக்காக மாட்டாங்க. அதே மாதிரி டாக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த பக்கு இது மாதிரி இந்த பக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டாய் ப்ரீடுங்க. ரொம்ப இம்யூனிட்டி வந்து கம்மியாக இருப்பாங்க. ஸோ சீக்கிரம் சிக்காயிருவாங்க. பத்தாததுக்கு இவங்க வந்து நல்லா ஃபாரின் சில் கிளைமேட்டில் இருக்கிறதுக்கு பழக்கப்பட்டவங்க அவங்களோட ஸ்கின்னெல்லாம். ஸோ நம்ம கிளைமேட்டை வந்து சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். பொள்ளாச்சிங்கிறதுனால ஓகே, நாங்களே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சம்மர் டைம்லலாம் ஏசி இல்லாமல் இவங்களை மேனேஜ் பண்ண முடியாது. அப்புறம் சம்மரில் ஏசி போட்டு வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், சளி பிடிக்கும். அப்போ அந்த சளிக்கு வந்து டானிக். அதே மாதிரி இந்த பெட்ஸ் வளர்க்குறவங்க எல்லாருமே ஒரு பாதி டாக்டர் ஆயிடுவாங்கங்க அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட். இப்போ பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஃபீவரு சளி அந்த மாதிரி விஷயம்லாம் நம்மளே வந்து பார்க்குற மாதிரி. அதே மாதிரி பொள்ளாச்சிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதல்லலாம் பொள்ளாச்சியில் ஹாஸ்பிட்டல் இல்லை. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு டூ இயர்ஸாக பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிலேயே நல்ல ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ அலைச்சல் வந்து சேவ் ஆகுது.
சானியாலாம் பார்த்திங்கன்னா டூ வீலரில் கூட்டிகிட்டு போனாலே வந்துப்பா. ஆனால் சானியாவுக்கு ஆட்டோவில் போகிறதுனா ரொம்ப பிடிச்சிருக்குங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து சானியாவை ஆட்டோவில் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். காசு கொஞ்சம் போனாலும் பரவாயில்ல, அவளை ஹாப்பியாக கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ட்டு. இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, ஆல்ரெடி போட்ட காலில் வந்து பிளட்டு கிளாட் ஆகிக்கிச்சுங்க. அதனால் அதில் போ குத்தி பிளட்டு வராதனால அடுத்த காலில் போட்டாங்க. ஸோ அந்த குத்துனதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன நீடில் பட்டதில் வந்து இவ்வளோ ப்ளீடிங் ஆயிருக்கு. ஏன்னா ஏஜ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ அவளுக்கு வந்து ஸ்கின்னு ரொம்ப லைட்டாக இருக்கும். ஊசி குத்து கூட அதுலேருந்து பிளட் வரும். ஸோ எங்கள் அம்மா வந்தோன்னே பார்த்துட்டு, என்ன புள்ள காலுக்கு என்னாச்சு, காலை கிழிச்சிட்டிங்களா அப்படி இப்படின்னு எங்கள் அம்மா ரொம்ப பயந்துட்டாங்க. இல்லை இல்லைம்மா ட்ரிப்ஸ் தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி புதுசாக போட்டாங்கல்ல அந்த ட்ரிப்ஸ் போட்ட காலை வந்து உடனே அந்த பேண்டேடை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டேங்க. ஏன்னா நேற்று வந்து கொஞ்சம் பேண்டேடை வந்து நான் கொஞ்சம் லேட்டாக கட் பண்ணிட்டேன். அதனால இந்த மாதிரி பிளட்டு கிளாட் ஆகிடுச்சா என்னன்னு தெரியல. பட் தொடர்ந்து அதில் வந்து ஹாட் வாட்டர் ஒத்தடம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அப்போ தான் அந்த பிளட் கிளாட் போகும் அப்படிங்கிறதுக்காக. சானியா எப்போ ஹாஸ்பிட்டல் விட்டு வந்தாலும் சரிங்க, ஆசிர் வந்து உடனே ஓடி வந்து அவள் பக்கத்தில் உட்காந்துட்டு அவளை பார்க்குறது என்ன, அப்படியே பக்கத்துலேயே அவளை சுற்றி சுற்றி கொஞ்ச நேரம் வந்துக்கிட்டே இருப்பான். வந்த உடனே இந்த மாதிரி பண்ணுவான். அவங்களுக்குள்ள ஒரு இருக்கிற ஒரு கம்யூனிகேஷன் பாருங்களேன், அவனோட பாசத்தை வந்து அவன் அந்த மாதிரி காமிக்கிறான். உண்மையிலே நாங்கள் எங்கள் அப்பா இறந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஆசிர் மட்டும் இல்லை அப்படின்னா எங்களுக்கு ஆறுதலுக்கு ஆளே இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா பெருசாக ரிலேட்டிவ்ஸு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு யாரும் எங்களை பார்க்கல. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப கன்சோலிங்காக எங்கள் கூட ஒரு ஆளாக ஆறுதலுக்கு இருந்தது வந்து ஆசீர்வாதம் தான் சொல்லணும். எங்கள் அம்மா அழுகும் போது கூட பார்த்திங்கன்னா போய் அவன் எங்கள் அம்மா கண்ணீரை வந்து லிக் பண்ணுவான், அழாதீங்கங்கிற மாதிரி சொல்லுவான். அவன் அப்படி பண்ணுறாங்கிறதுக்காகவே எங்கள் அம்மா அழமாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்கக்கிட்ட நிறைய ஹாப்பி மெமரிஸ் இருக்குது. ஆனால் டாக்ஸ் வளர்க்குறத வந்து ரொம்ப ஈஸியாக எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. அதே மாதிரி எனக்கு டாக் வளர்க்குறதுல வந்து சில கஷ்டங்களும் ஃபேஸ் பண்ணுறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்லாம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஃபாரின் ப்ரீட் வளர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே ரொம்ப கஷ்டம். டாக் வளர்க்குறதுனா இந்த நம்ம நாட்டு நாய் இருக்குல்லங்க, அவங்கள வளர்க்கலாம். அது அவங்களுக்கும் ரொம்ப நல்லது, ஒரு ஷெல்டர் கிடச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். இவங்க வந்து ரொம்ப ஹைலி மெயின்டெனன்ஸுங்க. அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், இப்போ சானியா வந்து சில் கிளைமேட்டில் பக்கெல்லாம் அங்கே இருக்க வேண்டியவங்க. அவங்க நம்மளை மாதிரி ஒரு இடத்துல வாழும் போது அவங்களுமே கஷ்டப்பட்டு தான் நம்ம கூட வாழ்வாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற இடத்துல அவங்க இருந்தாங்கன்னா அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை டாக் இனிமேல் வாங்க போகிறீங்கன்னா திங்க் பண்ணுங்கள். அப்படி டாக் வளர்க்கணும், உங்களுக்கு இடம் இருக்குது, நீங்கள் பெஸ்ட்டாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா பெட்டர் நாட்டு நாய்க்கு போய்க்கோங்க. ஏன்னா இம்யூனிட்டி நல்லாயிருக்கும், அவங்களும் இதே மாதிரி தான் இதை விட கூட பாசமாக இருப்பாங்க. ஸோ என்னோடய ஒப்பீனியன் அது. ஆனால் பொதுப்படையாக நாய் வளர்க்குறவங்க வந்து சில கமெண்ட் அடிக்கிறாங்கல்ல, நாயை போய் இப்படி பார்க்கணுமா, நாய்க்கு இதெல்லாம் பண்ணணுமா, ஒரு நாய் மாதிரியாக வளர்க்குறாங்கலாம் சொன்னாங்கன்னா அதெல்லாம் ஜஸ்ட் கன்சிடரே பண்ணாதீங்கங்க. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் ஏதாச்சும் ஒன்று பேசிட்டு தான் இருப்பாங்க.
அவங்க இது வந்து வேஸ்ட்டு செலவுன்னு நான் சொல்லவே மாட்டேங்க. ஏன்னா மைண்டுக்கு இந்த பெட்ஸ் வளர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்ல விஷயம். உண்மையிலே சானியாவை நைட் ஃபுல்லாக தூங்காமல் கண்ணு முழிச்சுலாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி சானியாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் வெளியே போயிட்டு வர்றதுனால முடியாத எங்கள் அம்மா குழம்பு பண்ணி வைப்பாங்க, எதுக்கு நான் சிரமப்படணும்னு அப்படின்னு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டாக்ஸ் வந்து ரொம்ப எமோஷ்னல் கனெக்டோடு நம்மக்கிட்ட இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய டவுனான டைமில் அவங்க முகத்தை பார்த்தாலே நமக்கு கவலைலாம் போயிடும், அவ்வளோ க்யூட்டாக இருப்பாங்க. இதெல்லாமே இருக்குது. ஆனால் நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஃபாரின் ப்ரீட்ஸை வந்து அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா அவங்களும் கஷ்டப்படுத்தி நம்மளுக்கும் வந்து அது ஹை மெயின்டெனன்ஸ். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு ஆவரேஜ் பீப்புள் தான், பயங்கர பிக் ஷாட்லாம் கிடையாது. எனக்கு எப்படின்னு சொல்ல தெரியலங்க, நான் என் மைண்டில் இருக்கிறத சொல்லிட்டேன், உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது பெட்ஸ் இருந்தாலும் அவங்கள பற்றி கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணும்போது அதை நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் என் கூட பேசுகிற மாதிரி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. அதனால தான் சொல்கிறேன். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.